நான் சென்னையிலேருந்து வரேன். நான் சின்ன வயசுலேருந்தே saibaba வை கும்பிட்டுன்னு இருக்கேன். saibaba வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப விரதம் இருந்து நல்லா கும்பிடுவேன். அதேமாதிரி நான் நினைக்கிறதெல்லாமே நடத்தி காட்டுது. போன வருஷம் ஷீரடிக்கே போயிட்டு வந்தேன். நான் நினச்சது கண்டிப்பாக நடந்தது. அவருடைய அருள் கண்டிப்பாக எனக்கு இருக்குது. நான் போன வாரம் இவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அவரை நினச்சிட்டு இருந்தேன். நல்லபடியாக அந்த கோவிலுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். நினச்சது நடக்குது. இந்த கோவில் அவருடைய மகிமை அதுதான். ஷீரடிக்கும் இந்த கோயிலுக்கும் ரொம்ப வித்தியாசம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அவரை மாதிரியே இங்கே இருக்குது. கோயிலுடைய அம்சங்கள், அவருடைய சிலை, அவரை பார்க்கறதுக்கும் அவ்வளோ அம்சமாக இருக்குது. நிறைய மாற்றம் இருக்குது. போன வருஷம் நான் வந்து எனக்கு ஒரு பேத்தி பிறக்கணும்னு நினச்சேன், பொண்ணுக்கு கண்டிப்பாக பிறந்தது. இந்த வருஷமும் அதே மாதிரி ஒன்று நினச்சின்னு இருக்கேன், கண்டிப்பாக நினைக்கிறேன். அதே மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அவரை நினைப்பேன். கண்டிப்பாக இவருக்கு எல்லாமே கூட இருந்து அவர் துணை புரிவார், எனக்கு அருள் புரிவார் எனக்கு.